நானும் அப்படிதான் கன்னியாகுமரி பொண்ணு சொல்லுவேன். என்னுடைய லைவ்ல வந்து யாரும் பேச மாட்டாங்க. பாலமேட்ல என்னாச்சு? ஜல்லிக்கட்டுல பாலமேட்ல என்னாச்சா? ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர் பாலமேடு அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு. அப்படியா ஆகாசு, thank you. Akash எந்த ஊருன்னு சாவித்திரி கேக்குறாங்க. லோகேஷ் ஹாய். நாலாவது மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க. லைவ்ல சக்கலாத்தி சண்டையா? ஆமா, சக்கலாத்தி சண்டை தான். பாலமேட்ல இல்ல, அவனியாபுரம். அவனியாபுரத்துல தான் அந்த அண்ணன் இறந்துட்டார் பாவம். ஜல்லிக்கட்டுக்கு வந்து காலையிலே எப்படிலாம் கிளம்பி கிளம்பி போய் அதெல்லாம் ஒரு கஷ்டம். நடக்கலைன்னாலும் கஷ்டம், நடந்தாலும் கஷ்டம். என்னதான் செய்ய. நாலாவது மெம்பர்ஷிப் லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. ஸ்பெஷல் அதுல தான். ரெண்டு மூணுங்காட்டி நாலுல தான் special. Last night membership live no அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னே தெரியல முத்து. ஆகாசு நீ எப்படி பேசுற? தப்பா பேசுற மாதிரி இருக்குதே. தமிழ் செல்வன் ஹாய், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க. புரியல ஆகாசு, என்ன சொல்றீங்க? அதான் எனக்கும் புரியலையம்மா. ஆஹ் தினேஷ் நாலாவது மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சு மணி, சாப்பிட்டியா? உன் மனசை சொல்லுவது. ஐயோ அப்பா, ஆஹ் எனக்கு ஆகாஷ் பேசுறது புரியல. நான் அவருடைய கமெண்ட்டை படிக்கல. கன்னியாகுமரி பொண்ணு ஆளை காணோம். You name வந்து நதியா. சாவித்ரி ஏன் கேக்குறீங்க? என்ன என்ன ஐட்டங்களோ? ஹாய் ஹாய் ஐயனா. ஸ்பெஷல் டீ கடைக்கு ஜாயின் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, நீ தான் ஜாயின் பண்ணவே இல்லை. A to Z super sticker கூட போடல. இங்க வந்து எந்த பேட் கமெண்டா இருந்தாலும் வந்து மெம்பர்ஷிப் லைவ்ல வந்து பேட் கமெண்ட்டை கூட நீங்க அங்கதான் பேசணும். இங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க, சின்ன குழந்தைகளும் பார்ப்பாங்க, ஆஹ் பெரியவங்களும் பார்ப்பாங்க. அதனால என்ன பண்ணணும்னா இந்த லைவ்ல வந்துட்டு பேட் கமெண்ட் பண்ணக்கூடாது. மெம்பர்ஷிப் லைவ்ல வந்து நீ பேட் கமெண்ட் பண்ணி எதுலயோ பண்ணு, சரியா? இல்லாட்டி வந்து நான் பிளாக் பண்ணி போட்டுருவேன். அக்கா பேச மாட்டீங்களா? ஏப்பா தங்கம், உனக்கு எனக்கு சண்டையா? ஏய் ஹாய் மச்சி, எப்படி மச்சி இருக்க? ஆஹ் மன்னிச்சிரு மச்சி, சில பல விஷயங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறது, அதனாலதான் வர முடியல. ஐயனார் என்னாச்சு கண்ணு முழிச்சிட்டாரு.
முத்து சாப்பிட்டேன். என்ன மட்டும் கேளுங்கள், என்னை கேளுங்கள், என்னை கேளுங்கள். நைட் போட மறக்கலம்மா, போட மறக்கல. என்னாச்சு வினோத்? இப்ப நீ கேக்குறேன்னு வையேன், மெம்பர்ஷிப் லைவ்னு பேசிக்கிட்டு தொட்டில ஆட்டினா பாப்பா தூங்காது. தூங்கு தூங்கு, அதான் அதுக்கு தாலாட்டு பாடுனது மாதிரி. அவ்வளவுதான், தூங்கி எந்திரிச்சிச்சு. ஆஹ் அதான் சும்மா டயத்தை ஓடுறதுக்கு பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கேன். மெம்பர்ஷிப் லைவ் நான் கரெக்டா வந்து இத்தனை மணிக்கு பத்து மணிக்கு போடுறேன், இல்லை பன்னெண்டு மணிக்கு போடுறேன்னு சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி வந்து யார்ட்டையுமே பேச விடாம மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் சொல்லிக்கிட்டே இருந்தனால அதனாலதான் டெலீட் பண்ணி பேசாம ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். பாப்பா இல்ல தம்பி. ஆமா, ஐடி வந்து நீயே இது பண்ணிட்டியா? ஏ டு இஜெட் எனக்கு ஒன்றும் புரியல. ஐடியில நீ என்ன பண்ண? என் ஹஸ்பண்ட் நல்லா இருக்கிறாங்களா? என்னை பத்தி கேளுங்க முத்து. ஆமா, ரெண்டுமே தம்பி தான் சாவித்திரி, ரெண்டுமே எனக்கு பையன் தான். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன். எனக்கு ரெண்டுமே தம்பிகள் தான். பாப்பா கொடுத்து வைக்கலை. மெம்பர்ஷிப்ல காட்டுவீங்களா? நீங்க முதல் ஜாயின் பண்ணுங்க சரியா? அப்புறம் காமிப்பாங்களா காமிக்க மாட்டாங்களான்னு கேளு.